என்னங்க பிரதர் உருட்டிட்டு போறீங்க? வண்டியில பெட்ரோல் இல்லையா?
இல்லை பிரதர், பெட்ரோல்லாம் இருக்கு. இந்த கிராசிங்ல ஸ்லோ பண்ண என்னன்னு தெரியல, வண்டி ஆஃப் ஆயிருச்சு.
பக்கத்துல தான் ஒர்க் ஷாப் இருக்கு, நான் வேணாலும் டோ பண்ணி விட்டுறட்டா?
அண்ணே பரவாயில்லண்ணே, இருக்கட்டும்ண்ணே. முன்னாடி லக்கேஜ்லாம் இருக்கு, எனக்கும் சிரமம் உங்களுக்கு சிரமம்.
பிரதர் எனக்கு ஒரு சிரமம் இல்லை, நீங்க அந்த லக்கேஜை கொடுங்க. கொடுங்க, சும்மா கொடுங்க பிரதர். பிரதர் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் ஒர்க் ஷாப் வந்துருச்சு.
அப்படியாண்ணே? சரிண்ணே சரிண்ணே. யாரோ இந்த ஊருக்குள்ள யூடியூப்ல வீடியோ போடுறாங்களாம்ல, அவங்க கடைக்கு மட்டும் கொண்டு போயிடாங்கண்ணே.
ஏன் பிரதர்?
இல்லைண்ணே, நான் உருட்டிட்டு வரையில ஒரு ஆள் சொன்னாங்க, அந்த கடை வேணாமா, அதனால வேற கடையில விட்டுருங்க.
சரி பரவாயில்ல வாங்க, வேற கடையில உங்களுக்கு கொண்டு போய் விடுறேன். தம்பி ஆரிஃப், வண்டி ஸ்டார்ட் ஆகல என்னன்னு பாரு.
என்னண்ணே? அப்படியாண்ணே? சரி பாத்துருவோண்ணே.
அண்ணே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். உங்களோட பேக் லக்கேஜ் எல்லாம் இங்க இருக்கு, நீங்க சும்மா சேர்ல உட்காருங்க, அவர் பார்த்துட்டு வேகமா கொடுத்துருவாப்ல, எடுத்துக்கலாம். பட்டுங்களா?
அண்ணே ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஏன் தம்பி, ஆளு ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காப்லையே, அவர் யார் இந்த ஊரு தானா?
என்னண்ணே இப்படி சொல்றீங்க? அண்ணனை தெரியாதா உங்களுக்கு? யூடியூப்ல பைக் சம்பந்தமா நிறைய வீடியோ போடுவாங்கண்ணே. ராஜே, நீ அந்த பிளக்ஸ் பேனர் எடுத்துட்டு வாப்பா.
ஐயய்ய, அவரை பத்தி அவர்கிட்டே தப்பா பேசிட்டேனே தம்பி.
ஏனே என்னண்ணே சொன்னீங்க?
அட அதையே தம்பி கேட்குற, வண்டி ஸ்டார்ட் ஆகாம உருட்டிட்டு வந்தேன்ல, வர்ற வழியில ஒருத்தட்ட இங்க ஒர்க் ஷாப் எதுவும் இருக்கான்னு கேட்டேன். நீங்க எங்கேனாலும் விடுங்க, இந்த யூடியூப்ல வீடியோ போடுறாங்களா அவங்ககிட்ட மட்டும் விடாதீங்கன்னு சொன்னாரு. வர்ற வழியில அண்ணன் என்னை டோப் பண்ணி எல்லா உதவியும் பண்ணாரு. நான் அந்த வீடியோ போடுறதே வருதேன்னு தெரியாம அவர்கிட்ட இந்த கடையில விடாதீங்கன்னே, நீங்க வேற கடையில விடுவோன்னு சொல்லி தப்பா பேசிட்டேனே தம்பி. என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாரு?
நீங்க மட்டும் இல்லண்ணே, வாழ்க்கையில எல்லா பேருமே அதே தப்பை தானே பண்றான். அடுத்தவங்களுக்கு நல்லவங்களா இருக்கிறவங்க நமக்கும் நல்லவங்களா ஆயிடுறாங்க, அடுத்தவங்களுக்கு கெட்டவங்களா இருக்கிறவங்க நமக்கும் கெட்டவங்களா ஆயிடுறாங்க. இத்தனைக்கும் அவர் போகும்போது இந்த பைக்ல பிளக்கு தான் போயிருக்கும், அதை மட்டும் மாத்தி விடு, செலவு எதுவும் வச்சிடாதன்னு சொல்லி உங்க நல்லதுக்காக தான் சொல்லிட்டு போனாரு. ஆனா சூழ்நிலையை பாத்தீங்களா, நீங்களே அவரை தப்பா நினைச்சிட்டீங்க. அவரை பத்தி தப்பா சொன்னவருக்கும் அவருக்கும் பர்சனலா என்ன பிரச்சனையும்.
உண்மைதான்டா பங்காளி, நான் ஸ்கூல் படிக்கல, என்னை ஒரே ஒரு வாத்தியாருக்கு தான் பிடிக்காது. ஆனா அவர் ஸ்டாஃப் ரூம்ல என்னை பத்தி எல்லாத்துலயும் தப்பா சொல்லி எல்லாத்துக்கும் என்னை பிடிக்காதவனா ஆக்கிட்டாரு. அதனால நான் படிப்பேன்னு படிட்டு இங்க வந்து உட்கார மாதிரி ஆயிடுச்சு.